எல்லோருக்கும் வணக்கம். வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோருக்கும் வளமும் நலமும் ஆரோக்கியமும் கொடுக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த முதல் பதிவினை நாம் தொடருவோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். வெற்றிக்கான வழி அப்படின்னு என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை வந்து அதிகப்படுத்துறது தாங்க. எதை நம்ம வந்து நினைக்கிறோமோ அதுதானே நம்ம செயல்லையும் பிரதிபலிக்க போகுது. அதனால் நம் வாழ்க்கையில் இரண்டு வகையான மனிதர்களை சந்தித்திருப்போம். ஒருத்தர் என்னென்னா எதுக்கு எடுத்தாலும் சாதாரணமான வெற்றியாக இருந்தால் கூட அப்படியே ஜாலியாக கொண்டாடுவாங்க. மற்றவர் வந்து எந்த இதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வெற்றி அடைஞ்சிருந்தால் கூட காமாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு வெ வெற்றி அடைஞ்சதை வந்து என்ஜாய் பண்ணாமல் இதை விட நம்மளுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்து கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அதாங்க மகிழ்ச்சி துக்கம் இரண்டுமே வந்து நம்ம கிடைக்கிற வெற்றியில் இல்லை, நம்மளுடைய மனம் வந்து எப்படி இருக்குது அதை பொறுத்து தான். நம்ம திருப்தியை தருவது நம்ம நல்ல எண்ணங்கள் தானுங்க. என்னடா வந்து இது தத்துவம்லாம் சொல்கிறோன்னு இல்லைங்க, இது உண்மை. நீங்கள் பாசிட்டிவாகவே நினச்சி பாருங்கள், வீட்டில் எல்லாமே பாசிட்டிவாக நினைக்கும் நடைபெறுங்க. எதிர்மறையான எண்ணங்களை குறைத்து கொண்டு நல்ல எண்ணங்களே வளர்த்துட்டு வாங்களேன். எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு கருதுங்களேன், உங்களுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்கிற பக்குவம் வந்துடும். நமது எண்ணங்கள் தான் நம்ம உருவாக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நமது எண்ணங்கள் நமக்கானதாக இருக்கணும், பிறரை சார்ந்து அமையுது. என்னென்னா சில பேர் வந்து எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறவங்க ஒரு ஒரு டைப்பு. இன்னொருத்தர் வந்து மற்றவங்க முன்னால் தான் கெத்துன்னு காமிச்சிக்கிறவங்க ஒரு டைப்பு. ஆனால் இவ எல்லாற்றுலேயும் அடைஞ்சு அடங்கி இருக்கிறது என்னென்னா அவங்க அவங்களோட எண்ணங்கள் தானே. அதனால் எண்ணங்களுக்கு வலிமை உண்டுங்க. அதனால் வந்து எப்பொழுதுமே எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வளர்த்துக்கணும். அதே வந்து எதை நினைக்கிறோமோ அதை அதனாகவே ஆவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்ச வாழ்வையில் வந்து என்னென்னா எண்ணங்களுக்கு வலிமை இருக்குது. அதனால் வார்த்தைகளும் எண்ணங்களும் வந்து நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்களை வந்து நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் நம்மளுடைய பாசிட்டிவ் திங்கிங் இருக்குங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து எடுத்துக்கோங்களேன், நிறைய பெண்மணிகள் வந்து இது இல்லை அப்படின்னே சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து எப்பயுமே ஒரு அமைதி நிலவும். என்னென்னா ஓ ஏதாவது தீந்துடுச்சுன்னா கூட வந்து இது இல்லை வே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, இது வாங்க வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. உங்களுக்குள்ளாரே எல்லா ஆற்றல்களும் இருக்குங்க. என்னென்னா நீங்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணணும், நான் வந்து வலிமையாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டே வாங்களேன், நீங்கள் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுவீங்க. அதே போல் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நினைக்கணும். என்னென்னா நம்மளுக்கு எல்லாமே நடக்கும், நேர்மறையாக எண் நடக்கணும், எண்ணிக்கணுங்க. தினம் தூங்கும்போது என்ன பண்ணுங்கள், நடந்த நல்லதை மட்டும் நினச்சிட்டு அதுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. பாருங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுற்றி நிறையா இருக்கும். என்னடா திடீர்னு இப்போ பாசிட்டிவ் எனர்ஜியை பற்றி சொல்லிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக அமையணும் இல்லையா? அதற்காக தான் நம்ம பாசிட்டிவாக நினைக்க நினைக்க வீட்லேயும் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். நெகட்டிவாக நினைக்க நினைக்க நெகட்டிவான வார்த்தைகளும் நெகட்டிவாக தான் நடக்குங்க. நீங்கள் தினமும் எழுந்திரிச்சு இன்னை இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா சிறந்ததாக இருக்குதுன்னு உணர்றேன் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அந்த நாள் வந்து நல்லதாகவே நடக்குங்க. அதே போல் இன்றைக்கி வந்து நாம் வந்து வெற்றி அடைய போகிறோம் வெற்றி அடைய போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டே இருங்க. இது விளையாட்டு இல்லைங்க, உண்மையாலுமே நடக்கும். எண்ணங்களுக்கு வலிமை இருக்குது. நம்மளை வந்து நாம்ளே வந்து என்கரேஜ் பண்ணிக்கிறது இது. ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை அதிகப்படுத்துதல் தாங்க வெற்றிக்கான வழிங்க. எதை நம் ஆழ்மனம் எண்ணுகிறதோ அதையே நம் செயல்களும் பிரதிபலிக்கின்றன. அதனால் சபாஸ், நல்லா பண்ணுறீங்க, பிரமாதம், ஆக அருமை போன்ற வார்த்தைகள் எல்லாம் மற்றவர்களிருந்து வர வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நம்மிடமிருந்து நமக்காக வர வேண்டுங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று நினைத்தாலும் எதையும் இலகுவாக கடந்துவிடும் பக்குவம் வந்துவிட்டாலே வாழ்க்கையை நீங்கள் நல்ல எண்ணங்களால் வாழ்க்கையை வசந்தமாக்கி வாழ்வில் எல்லா வெற்றியும் கிடைக்க இந்த புத்தாண்டில் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் மறுபடியும் தெரிவித்து கொண்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். எல்லோரும் பாசிட்டிவ் திங்கிங்குடன் இருந்து வெற்றி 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 தான் மேற்கொண்டு நடப்பவையாகும். எண்ணம் போல வாழ்வு. அதனால் நல்ல எண்ணங்களையே கொண்டு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியான வார்த்தைகளை கூறி வீட்டில் சுபிக்ஷம் நிலவ வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.